ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று நடந்த நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களோட ஒரு கம்பீரமான, ஒரு உற்சாகமான, ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய விதமா நடந்த ஒரு உரை வந்து பாத்தீங்கன்னா இந்தியர்கள் அத்தனை பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். பகல்காம் தாக்குதல்ல 26 பேர் வந்து இறந்திருக்காங்க. ஆனா பாகிஸ்தான்ல இந்த சிந்தூர் ஆபரேஷன் திட்டத்தின் மூலியமா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் வந்து அழிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்னமோ உண்மைதான். ஸோ இந்த 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மசூத் அசார் அப்படின்றவன் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத இயக்கங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ஒரு 9க்கும் மேற்பட்ட இடத்துல வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால மும்பையில வந்து Taj hotel, railway station, hospital, so இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து அட்டாக் நடத்துனாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அட்டாக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மசூத் அசார் தலைமையில் தான் வந்து ட்ரைனிங் கொடுத்ததாகவும் பயிற்சி கொடுத்ததாகவும் வந்து சொல்றாங்க. அதே போல இதுக்கு முன்னால் நடந்த புல்வாமா தாக்குதலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மசூத் அசார் தான் வந்து மூளையா செயல்பட்டவன். ஸோ இவன் எங்கெங்கெல்லாம் தீவிரவாத பயிற்சி முகாம் கொடுக்குறானோ பாகிஸ்தான்ல அந்த முக்கியமான தீவிரவாத தளவாடங்களை தேடி அழிச்சது நம்ம பெருமை மிகு இந்திய ராணுவம் அப்படின்னு வந்து நம்ம பாரத பிரதமர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காருன்னே சொல்லலாம் இந்த உரையில. அதே போல நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் வந்து ஒரு வார்னிங்கா கொடுத்திருக்காரு. அவர் என்னன்னு கொடுத்திருக்காருன்னா, இனிமே நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஒரு சின்ன தாக்குதல் பாகிஸ்தான் நடத்துச்சுன்னா அதை வந்து தாக்குதலா எடுத்துக்க மாட்டோம், அதை வந்து நாங்க போரா தான் எடுத்துப்போம். இந்த சிந்தூர் ஆபரேஷன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க தற்காலிகமாக தான் நிறுத்தி வச்சிருக்கோம். ஸோ இந்தியாவுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதல்களை பாகிஸ்தான் செஞ்சாலும் நாங்க திருப்பி அடிப்போம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கர்வமா சொல்லியிருக்காரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். இந்த சிந்தூர் ஆபரேஷன் நாங்க தடுத்து நிறுத்துனதுக்கு காரணமே பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டுக்கிட்ட வந்து கெஞ்சினாங்க, போரை தயவு செஞ்சு நிறுத்துங்க அப்படின்னு வந்து கெஞ்சினாங்க. உலக நாடுகள் கிட்ட வந்து கண்ணீர் விட்டு கதறினாங்க, போர் நிறுத்த சொல்லுங்க இந்தியாவை அப்படின்னு. ஸோ உலக நாடுகளோட ஒரு ஒட்டுமொத்த கோரிக்கையை ஏற்றுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து தற்காலிகமாக போரை நிறுத்தி வச்சிருக்கே தவிர பர்மனண்டா நிறுத்தல அப்படின்னு வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப போல்டா அவரோட ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு எதிரி நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு போல்டான ஸ்பீச்சா இருந்ததுன்னே சொல்லலாம் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களோட பேச்சு. அதே போல இந்த சிந்தூர் ஆபரேஷன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா நீதி நிலைநாட்டப்பட்டது, இந்த பகல்காம் தாக்குதல்ல பலியானவங்களுக்கான நியாயம் கிடைச்சிருச்சு, இந்த சிந்தூர் ஆபரேஷன் மூலியமா நாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியை பெற்று கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதலான பேச்சாகவும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சபதத்தை வந்து முடிச்சு வச்ச மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்டான பேச்சா கொடுத்திருக்காரு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள். இன்னொரு விஷயத்தை வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தானோட ட்ரோன்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கட்டு மாதிரி நாங்க சரி வச்சிருக்கோம், எந்த ஒரு இலக்கையும் பாகிஸ்தான் அனுப்பி எந்த ஒரு இலக்கையும் வந்து துல்லியமா அடிச்சிருக்கோம், பாகிஸ்தானோட ஒரே ஒரு ட்ரோன் கூட, ஒரே ஒரு ஏவுகணை கூட இந்தியாவோட எல்லையில கூட நுழைய முடியல. வான்வெளியிலே எல்லையிலே வந்து அடிச்சு நொறுக்கிட்டோம் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம நியூஸ்லலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த ட்ரோன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாகங்கள்லாம் வெடித்து சேதனதெல்லாம் நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். அதை ஏதோ வந்து துருக்கியில தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது பார்க்கறதுக்கு ஏதோ ஸ்கூல் ப்ராஜெக்ட்ல பண்ண ட்ரோன் மாதிரி தெரியுது. அதை வந்து அந்த மட்டமான கேவலமான ட்ரோனை வச்சு பாகிஸ்தான் நாட்டுக்காரன் எப்படி நம்பி போருக்கு வந்தானே தெரில. ஸோ இந்த மாதிரி ட்ரோன்களை வந்து வான்வெளியிலே வெடிச்சு செதற வச்சுட்டோம் அப்படின்னு பெருமையா சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம இந்திய ராணுவம் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமா பாகிஸ்தானோட அந்த தீவிரவாதிகள் எங்கெங்க முகாமிட்டு இருக்காங்களோ அதை துல்லியமா டார்கெட் பண்ணி அடிச்சு 9 இடங்கள்ல தாக்குதல் நடத்தி வெற்றிகரமா பண்ணியிருக்கோம் அப்படின்னு கர்வமா சொல்லியிருக்காரு நம்ம மோடி அவர்கள். இந்த சிந்தூர் ஆபரேஷன் மூலியமா எதிரி நாட்டுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்காரு நம்ம மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு நம்ம தைரியமா சொல்லலாம் அப்படின்னே வந்து நினைக்க தோணுது இந்த சிந்தூர் ஆபரேஷன் மூலியமா.